வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் மறைவு. உத்தரமேரூர் அனைத்து வியாபாரிகள் சங்கங்களின் சார்பில் மௌன அஞ்சலி பேரணி. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் தா. வெள்ளையன் நுரையீரல் தொற்று உள்ளிட்ட உடல்நலப் பிரச்சினைகளால் கடந்த வாரம் சென்னை எம்ஜிஆர் ஹெல்த் கேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று முன்தினம் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமானது. மருத்துவ குழுவினரின் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்த நிலையில் நேற்று பிற்பகல் சிகிச்சை பலனின்றி வெள்ளையன் உயிரிழந்தார். சென்னை பெரம்பூரில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவரது பூத உடல் வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் மறைவிற்கு இறுதி அஞ்சலி செலுத்திடும் வகையில் உத்திரமேரூர் பேருந்து நிலைய பிரதான சாலைகளில் அனைத்து வணிகர் சங்கங்களின் சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. பேருந்து நிலையத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது. உத்தரமேரூரில் அனைத்து கடைகள் உள்ளிட்ட வணிக வளாகங்களும் மூடப்பட்டிருந்தன.
பெஞ்சு மேல வச்சிருங்க, பெஞ்சு மேல வச்சிருங்க.
ரெடினா.